தேசிய பசுமைப்படை காந்தல் முக்கோணம் மற்றும் இந்துநகர் பகுதிகளில் காணப்படும் ஈரநில பகுதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் கள விழிப்புணர்வு கல்வி வழங்கப்பட்டது. மாவட்ட தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் நீலகிரி கல்வி மாவட்டத்தின் சூழல் ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர் தலைமை தாங்கி பேசுகையில், மூலிகை தாவரங்கள், பறவை இனங்கள், நீலகிரிக்கு உரித்தான ஈரநில தாவரங்கள் பாதுகாக்க மாணவர்களின் பங்கு அதிகம் தேவைப்படுகின்றது என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் பேசுகையில், உலகளவில் ஈரநிலங்கள், பறவைகளின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. நீர் ஆதாரங்கள் நிலைத்திருக்க ஈரநிலம் அவசியம் என குறிப்பிட்டார். ஓம் பிரகாஷ் பள்ளி ஆசிரியர் கற்பகவள்ளி, இந்து நகர் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன்ராஜ், பிரீதகுமாரி மாணவர்களுக்கு இயற்கை முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளித்தார்கள். இந்நிகழ்வின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
அதுக்கடுத்து இன்னொன்று பாரு, இந்த கோரப்பிள்ளைக்குள்ளார பார்த்தீங்கன்னா அந்த வல்லாரை செடி இருக்குது. வல்லாரைங்கிறது ஒரு மூலிகை உள்ள ஒரு தாவரம். ஏன்னு கேட்டீங்கன்னா வல்லாரையை வந்து இப்போ கடைகளில் போய் நீ மெடிக்கல் ஸ்டோரில் கேட்டீங்கன்னா வல்லாரையை மாத்திரையாக தர்றாங்க. சரியா?
மூலி மூலிகை உள்ள தாவரம் வல்லாரை.
அது வல்லாரை அது எதுனா ரெண்டு பயன். ஒன்று, உடம்புல உள்ள சூட்டை தணிக்கக்கூடியது வல்லாரை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெமரி பவரை அதிகமாக தரக்கூடியது. அப்போ மெமரி பவர்னு வந்து இதில் இருக்கிறது எடுத்து யாரும் சாப்பிட்றக்கூடாது, ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது.
ஞாபக சக்தி அதிகம் சார். பயன்கள் ரெண்டு.
அதுக்காக வல்லாரை வந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதுன்னு இதே எதுவும் பிடிங்கி சாப்பிடக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் இன்னொரு செடி இருக்கும். ஒரு சில தாவரங்கள் வந்து ரொம்ப கொடிய விஷமுடையது.